Hi friends, welcome to Ravima creations. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, செயின் ஸ்டிச் எல்லாமே நல்லாவே ப்ராக்டிஸ் பண்ணியாச்சு. உங்களுக்கும் நல்லாவே வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து ஷேப்ஸில் எப்படி செயின் ஸ்டிச் வந்து நம்ம போட்டு பழகுறதுன்னு பார்க்கலாம். ஸ்டேப் ஷேப்ஸில் போட்டு பார்த்தா தான் நம்மளுக்கு வந்து ஃபினிஷிங் வந்து நீட்டாக கிடைக்கும். எந்த இடத்துல எந்த மாதிரி திருப்பணும் வளைக்கணுன்றதெல்லாம் கரெக்டாக பண்ணால் தான் ஆரி ஒர்க்கை பொறுத்தளவுக்கு நீட்டாக வரும். நம்ம ப்ளவுஸ் எந்த அளவுக்கு நீட்டாக போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட வருவாங்க. நீட் ஃபினிஷிங்கில் நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்தோன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். வாங்க ஷேப்ஸில் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செயின் ஸ்டிச் வந்து எப்படி கொண்டு போய் திருப்பணும், எந்த இடத்துல திருப்பணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து திலகம் ஷேப் போட்டிருக்கேன். எப்பயும் போல் முடிச்சு போட்டு ஃப்ரேம் கடியிலேருந்து நூல் எடுத்துக்கோங்க. அது தெரியலன்னா இதுக்கு முன்னாடி போட்டிருக்க வீடியோஸில் போய் செக் பண்ணி பாருங்கள், எப்படி முடிச்சு போடணும் எப்படி எடுக்கணும்னு. நான் ஜரியில் போட்டு காட்டுறேன். நீங்கள் ஜரியிலையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், சில்க் த்ரெட்லேயும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் வந்தாலும் கேளுங்க. ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் சென்ட் பண்ணுங்கள், நான் கரெக்ஷன் இருந்தால் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம திலகம் ஷேப்பில் ஷார்ப் எட்ஜ் வரைக்கும் போயிட்டு அப்படியோ திருப்பினோம்னா மேலே வந்து அந்த சாஃப்ட்னஸ் வந்து வராது, அப்படியே வளைஞ்ச மாதிரி வந்துடும். வீடியோ நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும். இந்த மாதிரி வரும், ஓவல் ஷேப் மாதிரி மாறிடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா மேலே வரைக்கும் நல்லா ஷார்ப் எட்ஜஸ் வரைக்கும் கொடுத்துட்டு நம்ம எந்த பக்கம் திருப்ப போகிறோமோ அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஒரு சின்னதாக ஒரு செயின் ஸ்டிச், அந்த ஏற்கனவே போயிருந்த செயின் ஸ்டிச் வந்து லாக் பண்ணுற மாதிரி ஒரு குட்டியாக ஒரு செயின் ஸ்டிச்சு போட்டுட்டு நீங்கள் திருப்புனீங்கன்னா அந்த ஷார்ப் எட்ஜஸ் நல்லாவே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா திலகம் ஷேப் கரெக்டாக தெரியும். ஆரி ஒர்க் வந்து நம்ம யார் வேணால் போடலாம். அதில் வந்து நீட் ஃபினிஷிங் யாருக்கு யார் நல்லா பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் ஆர்டர்ஸ் வந்து நிறையா வரும். இல்லைனா ஃபஸ்ட் டைம் கொடுப்பாங்க, செகண்ட் டைம் வந்து இந்த அளவுக்கு நீட்டாக வரல அப்படின்ட்டு அவங்களே குறைச்சிப்பாங்க. அதெல்லாம் பார்த்து தான் நம்ம போட்டு தரணும். அவ்வளோதான். எப்பயும் போல் கொண்டு வந்துட்டு எண்டு நாட்டு போட்டுடலாம். புரியுதா புரியலையான்னு சொல்லுங்கள். வீடியோ கிளியராக இல்லைனாலும் அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். அவ்வளோதான். எண்ணாட்டு போட்டுட்டு இதில் அதே மாதிரி போடலாம். ரவுண்டில் வந்து நீங்கள் நார்மலாகவே ரவுண்டாக சுற்றி வந்தாலே அந்த ஷேப் வந்துடும்.
நீங்களும் இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் என்ன கற்றுக்கிட்டனோ அதை எந்த வித ஒளிவு மறைவும் இல்லாமல் நான் அப்படியே தான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஃப்ரீ கிளாஸ்னால் இதை சொல்லணும் இதை சொல்லக்கூடாதுன்னா நான் நான் நினைக்கவே இல்லை. எனக்கு என்ன தெரியுதோ அதை நீங்களும் கற்றுக்கோங்க. மற்றவங்களுக்கும் சொல்லித்தரலான்ற ஒரு இதில் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நான் ஃபீஸ் கட்டி கற்றுக்கிட்டதை நான் மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஃபீஸ் கட்டி படிக்க முடியாமல் நிறையா பேர் இருப்பீங்க. அவங்க எல்லோரும் இந்த ஃப்ரீ கிளாஸ் மூலம் கற்றுக்கோங்க. கண்டிப்பாக நான் நல்லா தெளிவாகவே சொல்லி தருவேன். உங்களுக்கும் இதை கற்றுக்கறணுன்னு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்களும் ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நானும் நான் சொல்லித் தருவேன். எந்த டவுட் இருந்தாலும் எப்போ வேணாலும் நீங்கள் கேட்டுக்கிடலாம். அவ்வளோதான். எண்டு நாட்டு போட்டு எடுத்துடலாம். நீங்களும் இதே மாதிரி ஷேப்ஸில் போட்டு பழகுங்க. அப்போ தான் கை வந்து நல்லா ப்ராக்டிஸ் ஆகும். உங்களுக்கு கை எந்த அளவுக்கு ப்ராக்டிஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு நல்லாவே ஸ்பீடு வரும். நீங்கள் ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணுறப்ப கை ப்ராக்டிஸ் எடுக்காமல் இருந்தீங்கன்னா அப்புறம் ஒரு ப்ளவுஸே நாலு நாள் அஞ்சு நாளைக்கு போட வேண்டியதாக இருக்கும். நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளிலும் ஒவ்வொரு ப்ளவுஸ் முடிக்கிற மாதிரி போடலாம். அடுத்த ஒரு ஷேப்ஸ் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறையா ஷேப்ஸ் ட்ரை பண்ணி எனக்கு வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணுங்கள். நான் வந்து இப்போ வந்து ட்ரையாங்கிள் மாதிரி போட்டு காட்டுறேன். அதில் அந்த முக்கோணத்தில் வந்து அந்த மூலையில் எப்படி திருப்பணுன்றதை பார்க்கலாம். ட்ரையாங்கிள் ஸ்கொயர் ரெண்டுலேயுமே போட்டு காட்டுறேன். நீங்களும் ஜரி அண்டு சில்க் த்ரெட் ரெண்டுலேயுமே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு த்ரெட்டு எடுக்கிறப்ப வந்து ஸ்ட்ரைட்டாக அப்படியே நம்ம ஸ்டிச்சஸ் போடக்கூடாது. பேக் சைடு ஒரு ஸ்டிச்சு போட்டு அதுக்கப்புறம் கொண்டு போனால் கரெக்டாக வரும். இல்லைன்னா எடுத்தோன்னா அப்படியே ஸ்டிச்சஸ் போட்டால் அது அந்தளவுக்கு நீட்டாக வராது. எப்படி ஊசி திருப்புறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட் டைம் போடுறப்ப கை ரொம்பவே வலிக்கும். அப்புறம் நீங்கள் போட்டு போட்டு பழகிட்டிங்கன்னா ஓரளவுக்கு சரியாயிடும். அதில் நீங்கள் ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவீங்க. அதில் வந்து அந்த கை வலியே தெரியாது. அவ்வளோ. அந்த எட்ஜுக்கு வந்தோன்னா நம்ம அப்படியே திருப்ப கூடாது. அப்படியே திருப்பினா அது மேலே இருக்க ஸ்டெயின்ஸ் வந்து அப்படியே இழுத்துட்டு வந்துடும். இந்த மாதிரி வந்துடும். அதனால் அதை எடுத்துட்டு அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு சின்னதாக ஒரு ஸ்டெயின் ஸ்டிச்சு போட்டு அதுக்கப்புறம் திருப்பணும். அப்போ தான் அந்த ஷார்ப் எட்ஜ் வந்து கரெக்டாக வரும்.
வீடியோ நான் நல்லா தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன். தெரியலனாலும் சொல்லுங்கள், நெக்ஸ்ட் டைம் எடுக்கிறப்ப கரெக்டாக எடுத்துக்கிறேன். இங்கேயும் அதே மாதிரி தான், அப்படியே போகாமல் பேக்கில் ஒரு ஸ்டெயின் ஸ்டிச்சு போட்டு அதுக்கப்புறம் திருப்பணும். இல்லைன்னா இந்த மாதிரி தான் வரும். இந்த ஷார்ப் எட்ஜ் வந்து கரெக்டாக வராது. நம்ம எந்த அளவுக்கு நீட் ஃபினிஷிங்கில் ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணி தர்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ப்ளவுஸ் ஆர்டர்ஸும் வரும். அவ்வளோதான், லாக் ஸ்டிச்சு ரெண்டு நாட்டு போட்டு எடுத்துடலாம். எவ்வளோ நீட்டாக வந்திருக்குன்னு உங்களுக்கே தெரியும். கரெக்டாக என்ன ஷேப்ஸ் போடுறோமோ அந்த ஷேப்ஸில் நம்ம முடிக்கணும். இதோ இந்த மாதிரி எடுத்தோன்னா அப்படியே ஸ்டிச்சஸஸ் வந்து போடக்கூடாது. பேக்கில் ஒரு ஸ்டெயின் ஸ்டிச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போட்டால் தான் அது நல்லா நீட்டாக இருக்கும். இல்லை ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு தெரியும். இங்கே வீடியோ நல்லா பார்த்தாலே உங்களுக்கே புரியும். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் மியூட் பண்ணிவிட்டு கூட பாருங்கள், நான் நீடில் எப்படி திருப்புறேன் என்னென்னு. நான் உங்களுக்கு புரியுன்றதுக்காண்டி தான் சொல்லிகிட்ருக்கேன். ஒரு சிலருக்கு அதை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தாலே புரியும். பேசுகிற டிஸ்டர்பன்ஸாக இருந்தால் மியூட்டில் போட்டுட்டு அதுக்கப்புறம் போட்டு பழகுங்க. அப்படியே திருப்பாமல் அதுக்கு ஆப்போசிட்டில் ஒரு செயின் ஸ்டிச்சு போட்டு, ஏன்னா நம்ம இப்போ போட்டிருக்க ஸ்டிச்சஸ் வந்து லாக் பண்ணணும், அதுக்காக தான் நம்ம ஆப்போசிட்டில் ஒரு செயின் ஸ்டிச் போடுறது. அப்படி போட்டு போடும்போது அது ரொம்ப நீட்டாக வரும். அந்த ஸ்கொயர் ஸ்கொயர் மாதிரி வரும். இல்லைன்னா அந்த மூலையிலலாம் ஒரு மாதிரி இழுத்துட்டு வந்த மாதிரி வந்துடும். அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக நிற்காது அந்த லாஸ்ட்டில் போடுற செயின் ஸ்டிச். இந்த மாதிரி தான் ஒரு இழுத்துக்கிட்டு. அப்போ என்ன பண்ணணும், ஆப்போசிட்டில் ஒரு செயின் ஸ்டிச்சு போடணும். இது மட்டும் உங்களுக்கு புரிஞ்ச அளவுக்கு இதை மட்டும் எந்த இடத்துல மறக்காமல் நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா நீட் ஃபினிஷிங்கில் வந்துடும். பீட் ஸ்டிச் பண்ணும்போது அதே மாதிரி தான், அந்த ஷார்ப் எட்ஜில் ஒரு பீடை வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் லாக் பண்ணி கொண்டு வந்தீங்கன்னா பார்க்க ரொம்ப அழகாக வரும். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கூட வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கணுன்னா மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜஸ்ட்டு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். ஃப்ரீ கிளாஸு தான், எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுன்னு யாராவது கற்றுக்கணுன்னு இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதே கற்றுக்கோங்க.
அவ்வளோதான், லாஸ்ட்டாக எண்டுக்கு வந்தாச்சு. எப்பயும் போல் எண்டு நாட்டு போட்டு எடுத்துடலாம். எண்டு நாட்டு போடுறது புரியலைன்னாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எண்டு நாட்டு மட்டுமே நல்லா கிளியராக நல்லா எடுத்து அனுப்புகிறேன். அவ்வளோதான். பெரிய லூப்பாக எடுத்துகிட்டு உள்ளே இருக்க அந்த குட்டி லூப்பை பிடிச்சிட்டோன்னா கீழே இழுத்தோன்னா நாட்டு விழுந்துடும். டைட்டாக இருக்கா நல்லா இழுத்து பார்த்துக்கோங்க. ஓவரால் நம்ம கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. அடுத்து வந்து ரைட் டு லெஃப்ட்டு, நம்ம கையை வந்து ரைட்லேயும் போகணும் லெஃப்ட்லேயும் போகணும். எந்த அளவுக்கு நம்ம வளைச்சி வளைச்சி போடுறோமோ அந்த அளவுக்கு நம்ம ப்ளவுஸ் கம்ப்ளீட் பண்ணுறப்ப நம்ம கை வந்து ரொம்ப ஸ்பீடும் கொடுக்கும், நல்லாவும் நம்மளால் போடவும் முடியும். ஃபஸ்ட்டு வந்து ரைட் சைட்லேருந்து போங்க. அடுத்து வரும்போது லெஃப்ட் சைட்லேருந்து இந்த பக்கம் இருந்து கொண்டு போகணும். நீங்கள் எல்லாத்தையுமே ஒரே டைரெக்ஷன்லேயே போட்டிங்கன்னா இப்போ போட்டுடலாம். அடுத்து இந்த ஆரி காட்டு ஃபிக்ஸ் பண்ணி போடுறப்பல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எல்லா டைரெக்ஷனுமே நம்ம போட்டுக்கிறதுக்கு நம்ம கை வந்து கரெக்டாக இருக்கணும். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கணும். வாங்க ஃபஸ்ட்டு ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு போகலாம். ஃப்ரேம்லேருந்து அடியிலேருந்து த்ரெட்டை எடுத்துகிட்டு ஒரு பேக் செயின் ஸ்டிச்சு போட்டுட்டு அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடும்போது வந்து கொஞ்சம் பெரிய பெரிய செயின் ஸ்டிச்சாகவே போடுங்க. கை கொஞ்சம் பழகுனதுக்கப்புறம் சின்ன சின்ன செயின் ஸ்டிச் போடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜரியிலே பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு த்ரெட்டு கட் ஆகாமல் கொஞ்சம் ஈஸியாக வரும். அதுக்கப்புறம் நீங்கள் சில்க் த்ரெட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நான் ஜரியில் தான் போட்டு காட்டியிருக்கேன். சில்க் த்ரெட்லேயும் போடணுன்னா சொல்லுங்கள், அதையும் போட்டு காட்டுறேன். நான் ரெண்டுலேயும் போட்டு டைம் ஆகுன்றனால தான் ஜரியில் மட்டும் போட்டு காட்டியிருக்கேன். அவ்வளோதான், ரைட்டில் கம்ப்ளீட் பண்ண பண்ணியாச்சு. லெஃப்ட்டில் பாருங்கள், லெஃப்ட் சைட்லேருந்து வரேன். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இருந்து போகணும், இப்போ அந்த பக்கம் இருந்து வரோம். அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைட் சைட்லேருந்து போகிறப்ப கொஞ்சம் ஈஸியாக வந்துடும். லெஃப்ட் சைட்லேருந்து ஃபஸ்ட் டைம் வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி ஜரியிலேருந்து த்ரெட்டு வெளியே வந்துருச்சுன்னா உடனே பிரித்து எடுத்துருங்க. இல்லைன்னா அது வெள்ளையாக இருக்கனால கொஞ்சம் அசிங்கமாக தெரியும். எடுத்துட்டு அதை த்ரெட்டை கட் பண்ணிவிட்டு மறுபடியும் முடிச்சு போட்டு ஃபஸ்ட்டுலேருந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்லேருந்தே இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் ப்ளவுஸில் போடும்போது எந்த கரெக்ஷனும் இல்லாமல் இருக்கும். லெஃப்ட்லேருந்து இப்போ ரைட்டுக்கு வரும். இந்த மாதிரி போடுங்க. இதை விட பெரிய ஸ்டெயின் ஸ்டிச்சாக வந்தாலும் ஓகே தான்.
செயின் ஸ்டிச் மட்டும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு தான் இவ்வளோ இதாக சொல்கிறது. Right to left, top to bottom, circle, triangle, திலகம் ஷேப், இந்த மாதிரிலாம் ஷேப்ஸில் போட்டு பாருங்கள் அப்படின்றது. இந்த செயின் ஸ்டிச் நல்லா வந்துருச்சுன்னா அடுத்து எல்லா ஸ்டிச்சஸுமே நம்ம ஈஸியாக போட்டுடலாம். அதனால் கொஞ்சம் டைம் எடுத்தே நீங்கள் போடுங்க. ஏன் ஒரு ஸ்டிச்சவே திரும்பி திரும்பி போட சொல்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நம்ம அடுத்து பீடு எல்லாமே ஸ்டிச் பண்ண போகிறோம். அதனால் நல்லாவே செயின் ஸ்டிச் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு வந்தாச்சு. இப்போ எண்டு நாட்டு போட்டுடலாம். அடுத்து வந்து டாப் டு பாட்டம், கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழே. நான் எப்படி வரைகிறேனோ அதே மாதிரி டைரெக்ஷனில் தான் செயின் ஸ்டிச் வந்து போகணும். எந்த ஸ்டிச்சஸும் எந்த ஷேப்ஸையும் விடாமல் எல்லா ஸ்டிச்சஸுமே நம்ம பேஜில் கவர் பண்ணுவோம். நீங்களும் எல்லாத்தையுமே கற்றுக்கோங்க. இந்த ஸ்டிச் எனக்கு தெரியாதுன்னு சொல்கிற மாதிரி இருக்காது. எப்பயும் போல் அடியிலேருந்து த்ரெட் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பேக்கில் ஒரு செயின் ஸ்டிச்சு கொடுத்துட்டு அப்படியே கீழேருந்து மேலே போங்க. கீழேருந்து மேலே போகும்போது ஈஸியாகவே போயிடும். மேலேருந்து கீழே வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அடுத்து நீங்கள் பழகிட்டிங்கன்னா அதுவும் ஈஸியாக வந்துடும். நார்மலாக செயின் ஸ்டிச் கீழே குத்தி த்ரெட்டு பிடிச்சி மேலே இழுத்து நம்மளை பார்த்து ஒரு சுற்றி சுற்றிட்டு ரொட்டேட் பண்ணி ஃப்ரண்ட்டை நோக்கி கொண்டு போகணும்.
அவ்வளோதான், எண்டு நாட்டு போட்டுட்டு இப்போ வந்து மேலேருந்து கீழே கொண்டு வரணும். பெரிய லூப் எடுத்துகிட்டு உள்ளே இருக்க குட்டி லூப்பை பிடிச்சிட்டோன்னா பிடிச்சி இழுத்தோன்னா டைட் ஆயிரும், லாக் விழுந்துடும். மேலேருந்து கீழே கொண்டு வரலாம். பேக்கில் ஒரு ஸ்டெயின் ஸ்டிச் கொடுத்துட்டு அப்படியே முன்னாடி ஸ்டெயின் ஸ்டிச் போட்டே வரலாம். ஏதாவது புரியலனாலும் கேளுங்க, நான் ரிப்ளை கொடுக்குறேன், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சில்க் த்ரெட் வச்சு இதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். சில்க் த்ரெட் வந்து டபுள் த்ரெட்டாக எடுத்து தான் போடணும் எப்பயுமே. மிஷின் த்ரெட் மட்டும்தான் சிங்கிள் த்ரெட் நம்ம யூஸ் பண்ணலாம். மேலேருந்து கீழே கொண்டு வந்து எண்டு நாட்டு போட்டுட்டு இன்னும் நிறையா ஷேப்ஸ் இருக்குது, அது மாதிரி நீங்கள் போட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு கை நல்லா ப்ராக்டிஸ் வரும். அந்த ஷேப்ஸில் நீங்கள் போட்டு பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவ்வளோதான், எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ எண்டு நாட்டு போட்டுடலாம். ஃபஸ்ட்டு ஒரு லூப், பெரிய லூப் எடுத்துகிட்டு உள்ளே ஒரு குட்டி லூப், அதை பிடிச்சி இழுத்தோன்னா லாக் ஆயிரும்.
ஓவரால் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நீங்களும் இதே மாதிரி போட்டு பாருங்கள். நான் ஜூம் பண்ணி காட்டுறதுனால ஃப்ரேமில் இருக்க கோர்ஸ் வந்து ரொம்ப பெருசாகவே தெரியுது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்ஸ்லையும் ட்ரை பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிற ஷேப்ஸ்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஷேப்ஸ்லையும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.